Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து bank அக்கௌண்ட்டில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம், எவ்வளோ எடுக்கலாம். இது நிறைய பேருக்குமே இந்த சந்தேகம் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த section 194N இதுதான் வந்து bank withdrawal பற்றி சொல்கிற ஒரு விஷயம். பேங்க்கில் வந்து நம்ம நார்மலாக காமன் பீப்புள் வந்து ஒரு வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கலாங்க. கட்டாயம் வந்து அக்கௌண்ட்டில் பேன் இருக்கணும். இன்றைக்கி வந்து பேன் தான் எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய ஆதாரமே. இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு 4 அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா 4 அக்கௌண்ட்லேயும் பேன் லிங்க் ஆயிருக்கும். நாலுத்தையுமே சேர்த்து தான் 20 லட்ச ரூபா. ஒரு bank account 20 லட்ச ரூபா கிடையாது, ஒரு பேனுக்கு தான் 20 லட்ச ரூபா எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி அசஸியாக இருக்கணும், ஐடி ஃபைல் பண்ணியிருக்கணும். ஐடி அசஸி வந்து லாஸ்ட்டு 3 இயர்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து அந்த பேங்க்கில் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 crore வரைக்கும் எடுத்துக்கலாம். நார்மல் பேலன்ஸுக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுக்கிறதுக்கான அவசியங்கள் கிடையாது. இப்போ கம்பெனிஸு ப்ரொப்பரேட்டராக இருக்காங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சு நடத்துகிறாங்க, சிங்கிள் ஸ்லோல் ப்ரொப்பரேட்டராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படும் 1 crore வரைக்கும். ஸோ அவங்க வந்து 3 இயர்ஸ் ஐடி ரிட்டர்ன்ஸை கொடுத்துக்கிட்டு 1 crore வரைக்கும் பணத்தை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேலே பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்குமே ஒரு டவுட்டு. நீங்கள் பணத்தை ரொக்கமாக எடுக்கிறதாங்க கணக்கு. 20 லட்ச ரூபான்றது நீங்கள் கேஷாக கலெக்ட் பண்ணுறதா எடுக்காது. நீங்கள் ஏடிஎம் வழியாக எடுத்தாலும் சரி, பேங்க்கில் போய் bank கவுண்டரில் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஆனால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, ஆர்டிஜிஎஸ் பண்ணுறீங்க, நெஃப்ட் பண்ணுறீங்க, ஒரு பேங்க்லேருந்து இன்னொருத்தவருக்கு அனுப்புறீங்க, நீங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்களுக்கு சம்பளம் தரீங்க, இதேமாரி வந்து உங்களுடைய கான்ட்ராக்ட் நிறுவனத்துக்கு நீங்கள் வந்து ஃபண்ட்ஸ் தர வேண்டியது இருக்குது, தரீங்க, அனுப்பி விட்றீங்க. ஃபண்ட்ஸை அனுப்பும் போது எந்த சார்ஜுமே கிடையாது. 1 crore 2 crore லிமிட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பொட்டன்ஷியல் தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கேஷ் விட்ராயலுக்கு தான் லிமிட்டு. 20 லட்ச ரூபா வரைக்கும் கேஷ் விட்ராயலுக்கு லிமிட். நீங்கள் ரொக்கமாக எடுத்துக்கலாம். அக்கார்டிங் டு the பேனை வச்சு தான், நீங்கள் அக்கௌண்ட் வச்சு கிடையாதுங்க. 10 அக்கௌண்ட் கூட ஒருத்தவங்க வச்சுக்கலாம். பட் ஆனால் பேன், அந்த ஒரு பேன் சீடாயிருக்குன்னா அந்த பேனுக்கு தான் கணக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து 20 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா பேன் இருந்துச்சுன்னா 2% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா எடுக்கிறீங்க அப்படின்னா 2000 ரூபா டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. சப்போஸ் பேன் இல்லை அப்படின்னா 20% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட வந்து 1 லட்ச ரூபாய்க்கு 20,000 ரூபா டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. ஸோ கட்டாயம் பேன் இருக்கிறது அவசியம். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு மேலே பார்த்துக்காம போகிறதுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி டெபாசிட் எவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பர்சன்ஸ் வந்து டெபாசிட் வந்து ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிக்கலாம். 10 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணிங்கன்னா பெரிய இயருக்கு பெருசாக வந்து இன்கம் டேக்ஸ் நோட்டீஸோ பெருசாகவும் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான நீங்கள் காரணங்கள் கட்டாயம் வச்சிடணும். அதாவது நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகி பெனிஃபிட் ஆகி வந்திருக்கும், சப்போஸ் வந்து வீடு நிலம் ஏதாவது விற்றுருப்பீங்க, இல்லை உங்கள் முன்னோர்ட்டேருந்து பணம் வந்திருக்கும், அதுக்கான எவிடன்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒயிட்டாக இருக்கும் பட்சத்தில். ஸோ அதனால் ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணலாம். ஸோ withdrawal பண்ணும்போது 20 லட்ச ரூபா கட்டணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் ஐடி ரிட்டர்ன்ஸாக இருந்தால் ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைலை கொண்டு போய் பேங்க்கில் கொடுக்கணும். 3 இயர்ஸ் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ண பிறகு நீங்கள் 1 crore வரைக்கும் வித்தின் இயர் எடுத்துக்கலாம். பட் ட்ரான்ஸ்ஃபருக்கு நோ சார்ஜஸ். ட்ரான்ஸ்ஃபர் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். அது 10 கோடியாக இருந்தாலும் சரி, 100 கோடியாக இருந்தாலும் சரி. இதுதான் வந்து பேங்க்கில் பணம் போடுறதுக்கு எடுக்கிறதுக்குள்ள சார்ஜஸ்க்கான ஒரு விளக்கம். இது நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய நண்பர்களுக்குமே நிறைய டவுட் இருக்குது. நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து சாதாரணமாக டீ கடை வச்சுருப்பாங்க. டீ கடையே இன்றைக்கெலாம் வந்து ஒரு நாளைக்கு 10,000 20,000 ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி காலம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்து கால்குலேட்டிவாக வந்து பேங்க்கில் இது பண்ணுங்கள், டெபாசிட் பண்ணுங்கள். அதுமாதிரி கால்குலேட்டிவாக விட்ரான் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கணும். இந்த கணக்கினுடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் 31ஆம் தேதி முடிய வரைக்கும். உதாரணத்துக்கு இந்த ஆண்டு அப்படி எடுத்திங்கன்னா ஏப்ரல் 1 2024லேருந்து 31 மார்ச் 2025 வரைக்கும். இதுதான் ஒரு ஆண்டுக்கான காலக்கெடு. நீங்கள் ஜனவரியில் எடுக்கிறது, பிப்ரவரி எடுக்கிறது அப்படிலாம் காலம் கிடையாது. காலக்கெடுன்றது financial இயர் தான், ஆண்டு இயர் கிடையாது, ஆனுவல் இயர் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, financial year. ஸோ financial இயர்ன்றது பேங்கிங் டேர்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து 1 April 2024 to 31 March 2025. இதேமாரி அடுத்தடுத்த இயருக்கு நகர்ந்துக்கிட்டே போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, 20 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் டேக்ஸு யாருக்கு கொடுக்க வேண்டியது? அரசாங்கம் கொடுக்க வேண்டியது. உங்கள் பணம் உங்களுடையது. இது 20 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்துடாதீங்க. சப்போஸ் ஐடி ரிட்டர்ன்ஸ் பண்ணியிருந்தால் அதை கொண்டு போய் கொடுத்துட்டு 1 crore வரைக்கும் எடுத்துக்கோங்க. அவ்வளோ தேவை பண தேவைகள் நமக்கு கிடையாது. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுதான் வந்து நாலேஜ் ஆஃப் பேங்க்கில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பணம் எடுக்கலாம், பணம் போடலான்ற ஒரு சின்ன வீடியோ. இது அக்கார்டிங் டு the section வந்து 194N income tax act படி வருது. 194N income tax act படி வரக்கூடிய இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறது வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோ மூலமாக வந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.